குற்றவாளி
மாதத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து கைது செய்பவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என முதல்வர் வந்து இன்னைக்கு ட்விட்டர்ல செய்தி போட்டிருக்காரு.
முதல்வர் நிறைய செய்திகளை இப்படித்தான் போட்டுட்டு இருக்கிறாரு. அது நீங்க அண்ணன் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தஞ்சாவூருக்கு போய் நெல்லு மண்டியில போய் அந்த கிடங்குல போய் நெல்லெல்லாம் தொட்டு பார்த்து அது முளைச்சிருக்குன்னு அவர் சொன்னதுக்கு பிறகு கூட ஆதாரத்தோட உங்க தொலைக்காட்சியில உங்க நிருபர்கள் கேட்டு அவங்க முன்னாடி பார்த்ததுக்கு பிறகும் கூட இல்ல எடப்பாடியார் வந்து பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்றாருன்னா அப்புறம் அது பொய்ன்னு அவர் சொல்றவர் இதை பொய்ன்னு சொல்ல மாட்டாரா? இதை பொய்ன்னு சொல்ல மாட்டாரா? அதை போய் நீங்க கேக்குறீங்களே, அவர் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தார்.
உங்களுடன் பயணித்தவர், உங்களோட கழகத்துல பணியாற்றிய மனோஜ் பாண்டியன் திமுக இணைஞ்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இது இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேக்குறீங்களே நீங்க. இது வந்து பெரிய கடலுங்க. அனைத்து இந்திய அண்ணா திமுகன்றது பெரிய கடல். அந்த கடல்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து சில அதான் அவர் எங்கள்கிட்ட இருந்தவர் உடன் பய அதுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன் நானு.
செங்கோட்டையன் அவர் அணியிலிருந்து போயிருக்காரு.
இதை நாங்க அப்பவே வந்து இந்த கடல்ல இருந்து பல விஷயங்களை சொல்லிட்டு போகும்போதே நாங்க கவலைப்படல. எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தூசி தட்ட மாதிரி போயிட்டே இருந்தாரு. நீங்க போய் இது ஒரு கேள்வின்னு என்கிட்ட கேக்குறீங்க. வர
தொடர்ந்து அதிமுக வந்து ஒரு ஒருத்தர் விலகிட்டு இருக்கிறத பாத்து
ஆ ரைட்டு. அருண், உனக்கு நான் வந்து
நான் சொன்னா அதை போடுவீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க கண்டிப்பா.
பாதிக்கப்பட்ட மா அந்த மாணவி கல்லூரியிலே படிக்கிற மாணவி, அதுவும் சென்னை கோவையிலே மிக முக்கியமான பகுதி விமான நிலைய பகுதி. பல மாநிலங்கள் இல்ல வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய விருந்தினர்கள்லாம் வந்து வரக்கூடிய இடம். அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பெண் இந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறாள் என்றால் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும். உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து நடவடிக்கை கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் வேண்டுகோள்.
இப்ப இந்த மூணு பேருமே வந்து உண்மை குற்றவாளிகள் இல்லைன்னு தான் நீங்க குற்றம் சாட்டுறீங்களா?
இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே
அதாவது ஒரு உண்மை குற்றவாளிகளை இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் நாலு பேர் பேலன்ஸ்ல இருக்கோம், தேடிட்டு இருக்கிறோம்னு சொல்றாங்க. இது தகவல், நீங்க சொன்ன தகவலை தான் நாங்க திருப்பி சொல்றோம். ஏன்னா எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் வந்த செய்திகள் தான். மூணு பேர்னா அந்த மூணு பேரை எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சீங்க? யார் அந்த பொண்ணு மயக்க நிலையில இருக்கு, அந்த பாப்பா பாதிக்கப்பட்ட பாப்பா வந்து மயக்க நிலையில இருக்கு. அதுக்கு வந்து இன்னும் யார் என்னன்றது அது சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கு. இந்த அடிபட்ட பையனுக்கு கடுமையா அடிபட்டு இருக்கு, கடுமையான முறையில பாதிக்கப்பட்டிருக்கான், பயந்துருக்கான் அந்த பையன். இதெல்லாம் நீங்க கொடுத்த செய்திகள் தான். வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான். யாரு இந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்லி, அதுவும் துடியலூர்கிட்ட உடனே போய் எப்படி புடிச்சிட்டு வந்தீங்க? துடியலூர்கிட்ட போய் புடிச்சிட்டு வந்ததா தகவல் வந்திருக்கு இன்னைக்கு. நான் கேட்க விரும்புறது என்னன்னா, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க. அதுதான் எங்க அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாரு. நீங்கள் தயவு செய்து யாராவது இந்த இந்த களங்கத்தை சீக்கிரமாக போக்கிவிட வேண்டும், தேர்தல் வருது, அதனால யாரையோ புடிச்சு கொண்டு வந்து தண்டிச்சு விட்டுணும்னு நினைக்காதீங்க. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து குற்றங்களை தடுத்து நிறுத்துங்க. இதைதான் அண்ணன் எடப்பாடியாருடைய வேண்டுகோள். அவருடைய வேண்டுகோளை ஏற்றுத்தான் இன்றைக்கு கடுமையான ஆர்ப்பாட்டம் நடத்தி.
சம்பவம் நடைபெற்ற.